அனைவருக்கும் அன்பு வணக்கம். பட்டு நெசவு தொழிலில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் அடுத்து ஆரணியில் வந்து முதன்மையான தொழிலாக இருக்குங்க. இந்த தொழில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வந்து மூலை முக்கெல்லாம் வந்து சேலை நெச்சு இங்கேருந்து கொடுக்குறாங்க. இந்த பட்டு சேலை நெய்யத்து நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் தேவிகாரத்தில் இருக்கிறோம். இந்த தேவிகாரத்துலேயும் வந்து பட்டு சேலை உற்பத்தியில் வந்து தொன்மையாக வந்து அப்பத்துலேருந்தே இந்த தொழில் பண்ணுகிறாங்க. இவர் யார் பார்த்தீங்கன்னா என்னோட மாமனார் தான் இவர். நான் எதுக்கு வந்திருந்தேன் இப்போது என் குழந்தைங்களாம் வந்து ஊரில் வந்து கூட்டின்னு வந்து விட்டேன், மறுபடியும் கூட்டின்னு போகிறதுக்கு வந்துக்கிறேன். நான் அடிக்கடி ஊருக்கு வந்து உங்களுக்கு வீடியோலாம் போடுவேன். இந்த பட்டு தறி வந்து எப்படி நெய்கிறாரு, எப்படி இது பண்ணுறது கேட்கலாம் வாங்க. ஓ, அந்த பட்டு தறி எப்படி மாமா இது பண்ணுறீங்க? ஃபஸ்ட்டு பட்டு இந்த நூல்லாம் கோக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணுவீங்க சொல்லுங்கம்மா.
இது வந்து அச்சு அங்கே போனீங்க நுணுக்கு பாவை போட்டு பாவை போட்டு அச்சு அங்கே கொஞ்சம் நுணுக்கு இழுத்து வச்சு தள்ளி இழையெல்லாம் பார்த்துட்டு போக அது பிறகு வந்து மாட்டி நெய்வோம்.
கொ கொஞ்சம் சத்தமாக சத்தமாம்மா. ம் ம் ம்
இந்த இடத்துல சேலை பீஸ்
பட் ஃபஸ்ட்டு நூல் இந்த நூல்லாம் மாட்டுறதுக்கு முன்னாடி ஆ ம்
பாவை போடணும், கஞ்சி போடணும். கஞ்சி போட்டு ரோலில் சுற்றணும். ரோலில் சுற்றி எட்டாந்து இங்கே வச்சு புனைச்சி இங்கே நுணுட்டு உள்ளே இழுத்து சரி பண்ணி அப்புறம் வாட்டு வச்சு இழப்போக்கெல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணி அப்புறம் டிசைன்கள் கரெக்டாக போட்டு அப்புறம் இந்த பட்டு போட்டு கால் சுற்றி பட்டு வச்சு சுற்றி நெய்வோம்.
ம் ஆ ம் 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 அப்புறம் இப்போது இந்த சே நூ நூல் வந்து சேலை மாட்டுறீங்கன்னா இந்த நூல்லாம் மாட்டுறீங்க மாமா, இது நெய்து எத்தனை நாள் மாமா ஆகும்?
ம் ம் இது ஒரு சேலை ஆகுது, ஒரு வாரம் ஆகும்.
ஒரு வாரம் ஆகும்.
ம் ஆகும்.
ஒரு வாரம் கிட்டத்தட்ட தான், கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகும். இப்போ ஒரு வாரம் ஆகுதுன்னா இது எவ்வளோ நேரம் நெய்வீங்க இதை ஒரு நாளைக்கு?
ஆமாம், டிசைன் டிசைன் பொறுத்து தான்.
ஆ
இந்த டிசைன் என்ன டிசைன் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வேலை படுக்கு தகுந்த மாதிரி ஆமாம், சீக்கிரம் வேலை ஆகும்.
டிசைனுக்கு ஏற்றா போல். இப்போ இந்த இது பண்ணுறீங்கன்னா இது டிசைன்லாம் எங்கே இருக்குது மாமா?
டிசைன் வந்து இந்த அட்டை.
இந்த அட்டை தான்.
ஆமாம்,
அந்த காழ்கோயிலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெடல் இருக்குங்க. இடது பக்கம் ஒரு பெடல், வலது பக்கம் ஒரு பெடல் இருக்கும். இது மோட்டர் மூலிமா செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இது முன்னாடி எங்கள் மாமனார் என்ன பண்ணார், மேனுவலாக தான் வந்து கையில் அப்படியே நெச்சு இந்த இது பண்ணியிருந்தார். அவரால் முடியாத பட்சத்தான் அந்த மோட்ரு வாங்கி ஒரு வருஷம் ஆகுது. அந்த இடது பக்கம் இருக்கிற பெடல் பார்த்தீங்கன்னா அந்த சேலை சைடில் வந்து பார்ட்ரு வருதுங்க. இந்த அட்டை மூலிமா வந்து டிசைன் நம்ம எடுத்து கொடுத்து நம்மளுக்கு வந்து அந்த பார்ட்ரு வந்து அழகாக எடுத்து கொடுக்குதுங்க. நெய்ய நெய்ய நான் வந்து அட்டை வந்து ரொட்டேஷன்லாம் அப்படியே மாறி மாறி அழகாக சூப்பராக வருங்க. அட்டை ஒன்று ஒன்றா அப்படியே போய் போய் வரும். அந்த பக்கம் வலது புறம் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சாக்கல்ல அந்த புட்டா போல் அழகாக பூ போட்டு வருது பார்த்தீங்களா, அது வந்து அந்த பக்கம் வலது பக்கம் இருக்கிற அந்த அட்டை தாங்க. இது ரெண்டுமே அந்த அட்டை வந்து டிசைன் மூலமாக எடுத்து கொடுக்கத்தான் நம்மளுக்கு வந்து அட்டையை மாட்டிக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்.
உள்ளே போட்டோம்னா டிசைன் மாறும்.
ஓ, இப்போ இந்த அட்டை வந்து இந்த அட்டை வந்து இந்த பார்டர் இது வருமா? இது இது எடுத்துக்கலாம், கொஞ்சம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் ஃபுல்லாக ஃபுல்லாக எடுத்துக்கலாம்.
பார்ட்ரு
அந்த இது எடுத்துக்கலாம், ஒரு ஃபுல்லாக எடுத்துக்கலாம், ஃபுல்லாக ஃபுல்லாக எடுத்துருவோம்மா. சேலை நீட்டாக காட்டுற போல்.
இப்போ இந்த சேலை வந்து எவ்வளோ தூரம் நெச்சிருக்கீங்க மாமா? இது இது வந்து முந்தானி இதுவா?
முந்தானி மடி.
முந்தானி மடியா?
மடி.
ஆ.
அதாவது இந்த பாட்டு ஒரு சுற்றுறது இல்லை, அது
ம். இப்போ நெய்யத்துக்கு இன்னும் எத்தனை நாள் ஆகும் இது நெய்யத்துக்கு? இப்போ மூணு நாள் ஆகும்.
இன்னும் மூணு நாள் ஆகும்.
இப்போ ஒரு நாளைக்கு எட்டு ஹவர் ஒம்பது ஹவர் கணக்கு பண்ணி நெச்சா மூணு நாள் நெச்சிடலாம் சார்.
ஆமாம். ஒரு சேலை அரைக்கிறதுக்கு ஏழு நான் அஞ்சு ஆறு நாள் ஆகும்.
சரி சரி. ஆறு நாள் ஆகும். இந்த இது வரையும் கொஞ்சம் இப்போ ஒரு மூணு நாளில் சேலை நெச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
இன்னும் நாலு நாள் இந்த சேலை வந்து முழுசாக நெச்சிடலாம் சார்.
ஆமாம்.
சரி. இந்த குழாலாம் எதுக்கு போடுறீங்க? அந்த இதுவே பழுப்பு அந்த நூல் இது இருக்குதுல்ல, இல்லை இந்த இது?
இதுவா இதுவா இது வந்து இந்த புட்டா போடுறதுக்காக, இந்த டிசைன் இந்த புட்டா வருது இல்லையா, இந்த புட்டாக்காக இது.
ஆ, அது இது. ஆ, இந்த டிசைனா?
ஆமாம்.
டிசைன் கிட்ட காட்டு. இந்த டிசைனுங்க. இப்போ இதுக்கு இந்த டிசைனுக்கு இந்த மா இது இந்த பார்டரு.
இந்த டிசைனுக்கு இந்த நம்ம இங்கே ஜரிகை பொஞ்சிடுறோம்.
ஆ
அந்த பொஞ்சது இங்கே அட்டை மாட்டினாக்கா அது தூக்கும்.
ஆ
தூக்குச்சுன்னா அந்த டிசைன் தானாக வரும். நம்ம வாட்டு போகிறோம், பட்டு வாட்டு போகிறோம் இல்லையா, அந்த வாட்டில் அது வந்துடும் அந்த டிசைன்.
ஆ ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் அடுத்த மாடல் மாறும்போது இந்த அட்டை மாறுமாம்மா?
ஆமாம், மாறும்.
இப்போ இது வரையும் இந்த இந்த மாடல் வந்து ஒரே மாடல் இருக்கிறதால இந்த அட்டை வந்து மாட்டினிக்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ அடுத்த மாடல் மாறும்போது இந்த அட்டை மாற்றுறீங்க, அப்படியே அட்டை மாற்றுறீங்க.
அட்டை மாற்றணும். ஆமாம்
இப்போது கையில் நெழிறீங்கம்மா, இந்த கையில் இது பண்ணுறீங்களா, இது எங்கே போய் இதுவும் இது?
ஆமாம். இது இந்த பொட்டி பழகிறது இந்த இருக்குது இல்லையா, அந்த இதுக்கு போகணும்.
காட்டு காட்டு. அது கையில் கையில் இது பண்ணுவோமா? எது எந்த பொட்டி பழகுமா? அப்படியே வருமா? இது கையில் கையில் நெழிறீங்களா?
ஆமாம்
இப்போ இந்த இது இந்த குழா வந்து ஒரு ஒரு வாட்டி இது பண்ணணுமா? அதை
ஆமாம், அந்த டிசைன் வர தனி கோக்கணும்.
டிசைன் ஒரு வாரம் போகணும்.
ஆமாம். இப்போ இது மெரிச்சு இது மெரிச்சுமா காட்டு விட்டா அந்த நாடாண்ட பக்கம் போகணும்.
ஆ, கிட்ட வரும். ஆ ஆ. எது இந்த நூல் கோக்கிறதுக்கா?
இந்த நூல் வருது, இந்த நூல் வருது, இந்த இந்த தண்ணி வருது.
ஓ, இந்த நூல் கோக்கிறதுக்கு அந்த நாடா இது பண்ணால் நூல் கோக்கும்.
ஆமாம்
இது வந்து பெடல் கீழே வச்சுருக்கீங்களா? பெடலு மோட்டர் மூலியமாக இது பண்ணிக்கிறீங்களா?
ஆமாம். ஆ
அந்த மோட்டர் காட்டு சரி. இந்த இன்னும் இந்த மோட்டர் மோட்டர் காட்டு. அந்த மோட்டர் மூலியமாக தான் கீழே பெடல் இருக்குது. அந்த பெடல் மூலியமா கால் பெடல் மிதிச்சாருன்னா அந்த மோட்டர் சுத்தம். இப்படியே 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 கிட்ட வரும். இந்த செட்டப் ஃபுல்லாக மாட்டுறது எவ்வளோ ஆகும்?
இது
புதுசாக மாட்டுற போல செட்டப் பண்ணுற போல இருந்தா
ஒரு ரூபா, ஒரு லட்சம் ரூபா,
ஒரு லட்ச ரூபா ஆகுமா? செட்டப் புதுசாக இது பண்ணுற போல இருந்தா.
ஒரு லட்சம் ரூபா.
ஆ. இந்த அட்டை வந்து ரெண்டு பக்கம் அந்த பார்டர் இல்லாமா? இந்த அட்டை
அது வந்து இந்த இது இருக்குது,
இந்த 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 அட்டை
அந்த அட்டை தான் இது இது.
இதுக்கா?
ஆமாம், இந்த டிசைனு இது வந்து அந்த அட்டை.
இந்த இந்த டிசைனுக்கா? ஆ, அந்த அட்டையா? இந்த பாட்டுங்க
இந்த பாட்டும் அதிலே தான் வரும்.
அதில் சேம் தானா?
ஆமாம்
இப்போ ரெண்டு பாட்டுக்கும் வந்து அந்த ஒரு அட்டை தான்.
ஆமாம், ஒரு அட்டை.
இப்போ இந்த அட்டை வந்து இந்த டிசைனுங்களா?
ஆமாம், அந்த டிசைன்.
ஓ, சரி சரி.
ஓ, சேலை நூல்லாம் கொடுக்குறாங்களாம்மா?
ஆ
இப்போ நூல் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் அது நூல்லாம் இது பண்ணி பாவெல்லாம் போடுறது கஞ்சிலாம் போட்டு இது பண்ணுன்றீங்களா? அது எவ்வளோ நாள் எத்தனை நாள் ஆகும்? அது
ரெண்டு நாள் ஆகும்.
ரெண்டு நாள் ஆகும். அது அதுக்கப்புறம் தான் பாவெல்லாம் மாட்டி இது பண்ணுவீங்க.
ரெண்டு நாள் ஆகும். ம் மூணு நாள் கரெக்டாக ஆகும்.
மூணு நாள் கரெக்டாக ஆகும்.
பா பாக்கிறதுக்கு ஒரு நாள், பணிக்கிறதுக்கு ரெண்டு நாள், க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆகும்.
ஆ ஆ
மூணு நாள் ஆகும்.
ஆ ஆ. இந்த பட்டு டிக்கெட்டா? இந்த பட்டு சேலை ஒரிஜினல் பட்டு சேலைங்க. இது இங்கே நெய்யத்து கைத்தறி பட்டு சேலை. இந்த பட்டு தரை நச்சு தான் நம்ம கடையில் வந்து போத்தீஸு பெரிய பெரிய நிறுவனத்தில் கம்ப இதெல்லாம் வாங்குறோம்ல, கடையெல்லாம் வாங்குறோம்ல, இந்த பட்டு சேலை தான் நம்ம வந்து அங்கே உள்ள ஷோகேஸ்லாம் போட்டு நல்லா பிரம்மாண்டமாக காட்டுறது. இவங்களோட கைத்தறியில் நெச்சு இந்த உழைப்பெல்லாம் போட்டு தாங்க நிற்கிறாங்க. இதை பாருங்க, நெய்கிறாங்க. மண்ணு போல கடி.
அதாவது பிகு டைட்டு வரணும்ல, அந்த பிகு ஆகாது.
ஆ, இது இங்கேருந்து டைட்டு வருதுக்கா?
ஆமாம்,
ஓ, ஆனால் இதெல்லாம் எதுவும் வேஸ்ட் ஆகாதுல்ல இந்த இதெல்லாம்? இந்த இதெல்லாம் எதுவும் வேஸ்ட் ஆகாதுல்ல?
வேஸ்ட் ஆகும்.
லாஸ்ட்டாக கொஞ்சமாக இறக்க இறக்க
லாஸ்ட்டில் கொஞ்சம் லே வேஸ்ட் ஆகும்.
ஆ
லாஸ்ட்டில் அது நெசவு நாலு சேலை முடியும்ல, அப்போ வேஸ்ட் ஆகும்.
ஆ. ஓ, இதுக்குன்னு ஒரு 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 ஓனர் போல் இருப்பாங்க. ஒரு மளிகை சொல்லுவாங்க அது. அந்த மளிகையில் வந்து நூல் பாவு எல்லாம் கொடுத்துருவாங்க. இவங்க வந்து பாவு போட்டு நூல்லாம் இது பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். அதுக்கப்புறம் சேலை வந்து இதில் கோர்த்து இது பண்ணி சேலை நெச்சு ஒரு வாரம் கழிச்சு கொடுத்தா அப்புறம் தான் அதுக்கு உண்டான கூலி வந்து இவங்களுக்கு கொடுப்பாங்க. இவங்க நெச்சி லேபர் போல் இவங்க கொடுத்தா அப்புறம் தான் வந்து அந்த புடவை ஒரு வாரம் நெச்சா அப்புறம் தான் அவங்களுக்கு தே தேவையான கூலியோ அந்த கூலி தருவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட இது போல் பொறுமையாக பண்ணி ஒன்று ஒன்றா கோர்த்து கோர்த்து பண்ணாதாங்க அந்த சேலை வந்து உற்பத்தியில் வந்து இந்த பட்டு சேலை ரெடியாக வருங்க. பாருங்கள், அவரோட உழைப்பு வந்து அவரோட இது எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது கிட்ட மா இது எத்தனை வருஷம் நெய்றீங்க அந்த பட்டு இந்த வேலை உங்களுக்கு இது பண்ணுறீங்க?
முப்பது வருஷமாக செய்கிறேன்.
எவ்வளோவா?
முப்பது வருஷமாக, நாற்பது வருஷமாக ஆகுது.
முப்பது வருஷமாக இது உங்களுக்கு நினைவு தெரிஞ்ச பண்ணதுலேருந்து இந்த தொழில் தான் உங்களுக்கு முதன்மையான தொழில். இந்த தொழில்.
ஆமாம், இந்த தொழில் தான். ஆமாம்.
ஆமாம் ஆமாம். ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் இல்லை மாமா இந்த தொழில் செய்யத்த.
ம்
இப்போ இருக்கிற தலைமுறை இருக்கிறாங்களா, உங்களோட இந்த தலைமுறை அடுத்த தலைமுறை செய்கிறாங்க அந்த வேலை வராதுங்களா?
அடுத்த தலைமுறைக்கு வராது. ஏன்னா எல்லாம் இதுவாக போகுது, சரியான தொழில் நடக்கலை.
ஆ, ஏன்
நடக்காதனால அவங்கவுங்க வேலையை போகிறது தான் பார்க்குறாங்க.
ஏன் அதுக்கு உண்டான அந்த கூலியில் அதிகம் அதிகமாகிடுச்சாம்மா அந்த இதுவெல்லாம்?
கூலி நம்மளுக்கு கட்டுப்படி ஆகலைல்ல, அதனால் ஆகாது.
ம்.
ஏன்னா எல்லாமே வந்து இப்போ வந்து வேலைக்கு போனால் தான் பொண்ணே கொடுப்போன்றாங்க. அது மாதிரி இப்போ ஆகாது.
இப்போ இந்த பட்டு சேலை நெய்யறவங்க பொண்ணே கொடுக்கறதில்ல இப்போ.
ஆமாம், கொடுக்க மாட்டேன்றாங்க.
ஆ, முன்னெல்லாம் பொண்ணு தந்தா இது பண்ணியிருந்தாங்க.
ம் ஆமாம்
இப்போது கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு வந்து பொண்ணே கொடுக்கறதில்ல. அந்த ரெண்டு பேரும் உழைப்பு இருந்தால் தான் வேலையாகலாமா, நெய்ய முடியும்ல?
ஆமாம், ரெண்டு பேரும் செய்யணும்.
ரெண்டு பேர் கூட வந்து எல்லாத்தையும் பண்ணோம்.
பட்டு பட்டு எழிக்கணும், திரிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், அவங்க வேணும், எரிச்சு திரிச்சு கொடுக்குது.
ம் ம் ம்.
அம்மா அங்கே வந்து நெய்யறதுக்கு இங்கே ஒரு ஆள்.
ஆனால் இந்த இந்த ஜென்ரேஷனோட முடிஞ்சுது, உங்கள் ஜென்ரேஷனோட முடிஞ்சு. அடுத்த ஜென்ரேஷன் புதுசாக உருவாகிற போல இருந்தா இப்போ இதெல்லாம் அந்த புதுசாக வந்து இதெல்லாம் நெய்யத்தெல்லாம் இது பண்ணுறது இல்லைம்மா.
நெய்யலாம் கற்றுக் கொடுக்கணும். அவங்க வந்து தெரியல பூந்தாங்கன்னா கற்றுக் கொடுத்துடலாம்.
ஆனால் கம்மியாயிடுச்சுல்ல அந்த அளவுக்கு.
ஆமாம், முன்ன மாரி கிடையாது.
ம். ஆனால் ஜென்ரேஷன் பட்டுத்தறி பார்த்தீங்களா, இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க ஜென்ரேஷன் காலகட்டத்தை முடிஞ்சிச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த வேலை செய்யறதுக்கு எல்லாம் யோசிக்கிறாங்க. எல்லாம் கம்பெனி வேலை அப்படி போகிறதால என்ன ஆகுது, எல்லாம் வேலை செஞ்சால் ஒரு ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வரலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையை நிறுத்திக்கிறாங்க. இந்த வேலை வந்து ரெண்டு பேர் இருந்தால் தாங்க கூட மாட செஞ்சு வேலை செஞ்சால் தான் வந்து இந்த ஒரு சேலை வந்து உற்பத்தி ஆகும். அதால் வந்து யாருமே இப்போது இந்த காலகட்டத்தில் யாருமே நெய்யத்தில்லைங்க சேலை இந்த இதில். அதாவது இவங்க ஜென்ரேஷனோட முன்னாடி இந்த இருந்த ஜென்ரேஷனு இப்போ நெய்கிற ஜென்ரேஷனு அதோட முடியுதுங்க. அடுத்த காலகட்டத்துக்கு இந்த பட்டு தொழில் வந்து பட்டு நெசவு தொழில் வந்து கொஞ்சம் கஷ்டம்தாங்க.
முக்கியத்துவம் கவர்மெண்ட்டு கொடுத்தா தானே, அவன் தான் கொடுக்கலையே, என்ன பண்ணுறது?
ம். அதுக்கு தேவையான இது பண்ணலையா அவங்க அதெல்லாம்? ஆ.
கட்டுப்படி ஆகலைல்ல.
ம்.
அதாவது ஒரு இது வியாபாரம் ஆகுது, ஒரு வாட்டி வியாபாரம் ஆக மாட்டேங்குது.
ம். ம்.
வியாபாரம் ஆகாத நேரத்தில் நம்மளை உக்கார வச்சிடுறாங்க. உக்கார வச்சும்போது நம்மளுக்கு வருமானம் போகுது.
ம். ம்.
அதனால் அந்த தொழிலுக்கு வந்து மு முக்கியத்துவம் அவங்க கொடுக்காதனால நம்மளுக்கு இன்றைக்கி சூழ்நிலை வந்து மாறுது.
ம். ம். அந்த கொரோனா காலகட்டம் வந்ததுலங்க, கொரோனா காலகட்டத்தில் எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. இந்தியா ஃபுல்லாக ஒட்டுமொத்த உலகம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இது போல் நெசவு தொழில் நெச்சவங்களும் சரி, நிறைய பேர் மக்கள் நிறைய பேர் மக்களும் கொரோனா காலில் கஷ்டப்பட்டாங்க. உடம்பு உயிர் நிறைய பேர் இருந்தாங்க. அதே போல் இவங்க தொழில் அன்றைக்கி வந்து ரொம்ப நலிவு வந்துச்சுங்க தொழில். அந்த டைம் வந்து கிட்டத்தட்ட சாப்பாட்டுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சொல்ல முடியாத துயரம், வீட்டில் சாப்பாடு இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்ன பண்ணுறது, காலகட்டம் இவர் தெரிஞ்ச ஒரே இந்த தொழில் வந்து சின்ன வயசில் கற்றுன தொழில், இந்த தொழில்ன்றதை இந்த தொழில் விடாத இவர் பண்ணுகிறாருங்க. மேலே இப்போ இந்த விழுது அந்த இதுவும் டிசைன் தான் வரும். இந்த விழுதெல்லாம் இந்த விழுது டிசைன் தான்.
ஆமாம், டிசைன் தான். ஆ, டிசைன் தகுந்த மாதிரி கட்டணும். கட்டினா தான் அந்த டிசைன் வரும்.
இப்போ இந்த விழுது வந்து புடவைக்கு ஏற்ற டிசைன் வரும். இப்போ வேறு மாடல் வேறு ரகம் வரா போல இருந்தால் டிசைன் வரா போல இருந்தால் விழுது மாறுமா?
ஆமாம், வீது அதே, இந்த வீது மட்டும் அப்படியே இருக்கும், இந்த வீது மட்டும் மாறும் மாறும்.
அக்கா இப்போ இந்த விழு இந்த விழுதா?
ஆமாம், அது அட்டை, இந்த அட்டை வந்து மாற்றினா இந்த டிசைன் வேறு மாறும்.
ம். ம். ம்.
இது வந்து எது எந்த டிசைன் வேணாலும் அதில் மாற்றலாம்.
ஓ சரி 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 சரி.
அதுக்கு தகுந்த மாதிரி இது கட்டிக்குது, அது இதுக்கு தகுந்த மாதிரி அது கட்டி வச்சுக்குது.
ம். ம். சரி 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 சரி. இது எவ்வளோ ஒரு கிராமு?
ஏழு ரூபா அடக்கம் ஆகுதுப்பா ஒரு கிராம்.
ஒரு கிராம் ஏழு ரூபா எட்டு ரூபா வரும்.
ஆமாம்,
ஆ. இப்போ இது இந்த ஒரு சேலை நெய்யத்துனா எத்தனை கிராம் போடுறாப்புல இருக்கும்?
இது ஏழ்நூறு ஏழ்நூறு ஏ ஏழ்நூற்றம்பது வருது, எட்நூறு கூட வரும் ஒன்று.
ஓ சரி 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 சரி. சரிங்க சரிங்க.
அது பகலும்போது வந்து அந்த அளவுக்கு இடம் வராது, வெயிட்டு கம்மியாக தான் வரும்.
இடம் வராதுல்ல? ஆ.
நோவா அந்த பட்டு சேலை இதுவும் வந்து இந்த பவர் லூமில் நெய்கிறாங்க, அதெல்லாம் முடங்குதா ஃபுல்லாக?
ஆமாம்
அந்த பவர் லுங்கி வந்து இப்போ வந்து அதுவும் பட்டு சேலை போல் ரெடி பண்ணி வரத்தால ஃபுல்லாக இது பண்ணுறாங்களாமா?
ஆமாம் ஆமாம்.
அந்த பவர் லூம் நெய்யுதுன்னா அது எவ்வளோ நேரம் ஆகும் ஒரு சேலை நெய்யறதுக்குன்னா?
அது டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டு சேலை நெய்யலாம்.
ஒரு சே ஒரு நாளைக்கு ரெண்டு சேலையா?
ஆமாம், ரெண்டு சேலை நெய்யலாம்.
ஆ.
ஆனால் இந்தமாரி தரம் அது இருக்காது.
ஆமாம், பட்டுன்றது அது முதன்மையானதுல பட்டு.
தரம் இருக்காது. தரம் ஒரிஜினலாக வந்து வந்து வராது அதில்.
ஆ, அது ஒரிஜினல் வராதுல்ல.
இதேமாரி வந்து ஆமாம், இந்தமாரி டிசைனும் வந்து இது பண்ண முடியாது.
ம் ம் இது போல் டிசைன்லாம் இது பண்ண முடியாதுல்லம்மா?
டிசைனு வந்து எந்த டிசைன் வேணாலும் அதில் போடலாம்.
ஆ ஆ.
ஆனால் இருந்தாலும் வந்து இந்த கைத்தறியுடைய சேலை வந்து எப்பவுமே வேறு, அது வேறு.
ம். ஆ.
இதுக்கும் அதுக்கும் மாற்றம் நிறைய இருக்கும்.
கைத்தறி. ஆ, right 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 right.
அவங்க விலை கம்மியாகுதுன்னு ஜனங்க அதை எடுத்துடுறாங்க, விரும்புகிறாங்க.
Okay okay.
இது விலை அதிகமாகிறதுக்கோசம் இது பண்ணுறாங்க.
ம். Right right right.
பவர்லூம் தயார் பண்ணால் ஒரு சேலைக்கு ஐநூறுரூபா கொடுக்குறாங்க. இது ஐயாயிரரூபா கொடுக்குறாங்க.
Power loom இது ஒரிஜினல் பட்டுன்றதால.
ம் ஆமாம்.
ஒரிஜினல் பட்டு இது கடையில் வாங்குறப்ப எவ்வளோ வாங்குறது?
இது ஆகுங்க முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா ஆகும்.
ஆ ஆ. எவ்வளோவா?
முப்பத்தஞ்சு ரூபா ஆகும்.
ஆ, முப்பது ரூபா நாற்பது ரூபா வருமா?
ஆ.
சரிங்க.